ஹலோ ஹாய் மக்களே வணக்கம். நான் என்னோடய வேலை பார்க்குற என்னோடய colleagues ஒரு இடத்துக்கு கிளம்பி போகிறேன். எங்கேன்னு சொல்லிட்டு சஸ்பென்ஸ் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப மகிழ்ச்சியாக ஒரு சில பேர் சேர்ந்து போனோம். வந்துட்டு அந்த வீடு, இந்த வீட்டுக்கு தான் நம்ம போக போகிறோம். யாரை பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? என்னோடய ஒர்க் பண்ணுற மிஸ்ஸஸ் ஜூலியா அவர்களுடைய அண்ணன் ப பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சுது மே மாதம். ஒரு சில பேர் அந்த கல்யாணத்துக்கு போக முடியல. அதனால் அந்த இளம் தம்பதிகளை நேரில் பார்த்து வாழ்த்தவும் அவங்களோடு ஒரு சில வார்த்தைகள் பேசி ப்ரேயர் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் கிளம்பி போனோம். இதுதான் அவங்க வீடு. வாங்க அவங்க யாருன்னு பார்க்கலாம். இந்த ஃபோட்டோவில் இருக்கிற இவங்க தான் அந்த இளம் தம்பதிகள். இவங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். யாருக்கெல்லாம் இவங்கள தெரியும்? சிஸ்டர் ஜெனிஃபா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க வீட்டில் எங்களை உற்சாகமாக நல்லா மகிழ்ச்சியாக வரவேற்றாங்க. ரொம்ப நாள் பழகுனது மாதிரி ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப அருமையாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்திக்கிட்டு சின்ன சின்ன அனுபவங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தோம். அவங்க நல்லா கூல்ட்ரிங்க்ஸ் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. சிஸ்டர் ஜெனிஃபா அந்த இளம் தம்பதிகள் நாங்கள் அப்போ தான் பார்க்குறோம். ஆனால் அவங்க பல தடவை நம்மளோட பழகுனவங்க மாதிரி ரொம்ப அன்பாக நல்ல சிரித்த முகத்தோடு அருமையாக பேசினாங்க. அதுக்கப்புறம் கேக்கு போன்ற ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நாங்கள் புதுசாக அவங்களுக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க எப்படி பேசுவாங்களோன்னு சொல்லிட்டு யோசித்தோம். ஆனால் சிஸ்டர் ஜெனிஃபா சூப்பர், ரொம்ப அருமையாக ரொம்ப அந்த மகிழ்ச்சியாக பேசினாங்க. நல்லா சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும் சிரிச்சுக்கிட்டே தான் நல்லா பேசினாங்க. கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப அருமையான பாடல்கள் பாடினாங்க. அதை நான் ஒரு தனி வீடியோவாக உங்களுக்கு போடுறேன்.
எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன, அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை சுமந்தன. எத்தனை எத்தனை அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை தாங்கின. எத்தனை எத்தனை இன்னல்கள் என்னை சூழ்ந்தன. அத்தனை அத்தனை கிருபைகள் என்னை சுமந்தன. இமைக்குள் கண்கள் போல் என்னை காத்திட்ட தேவன், சிப்பிக்குள் முத்து போல் என்னை காத்திட்ட தேவன்.
அதுக்கப்புறம் ஒரு இங்கிலீஷ் சாங் பாடினோம். அதுக்கப்புறம் ப்ரேயர் பண்ணிவிட்டு கிளம்புனோம்.
Showers of blessing we need. Mercy drops round us are falling, but for the showers we plead. There shall be showers of blessing, precious reviving again. Over the hills and the valleys, sound of abundance of rain. Showers of blessing, showers of blessing we need.
அதுக்கப்புறம் நைட் டின்னர் அங்கே முடிச்சுட்டு நாங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக வீட்டுக்கு அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நன்றி.